ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் அவர்களால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாமல் காக்கும் தெய்வம் முனீஸ்வரர். முனீஸ்வரரை வழிபடுபவர்களுக்கு பகைவர்களின் தொல்லை இருக்காது என்பார்கள். சக்தி வாய்ந்த இந்த குலம் காக்கும் முனீஸ்வரரை வழிபட்டு எதிரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் என்னும் ஆன்மீகம் சார்ந்த தகவலை நாம் காணலாம். தென்னிந்திய மக்களால் அதிகம் வழிபடப்படும் ஒரு குலதெய்வம் முனீஸ்வரர். முனீஸ்வரர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவர் என்பதால் முனீஸ்வரர் பட்டம் பெற்றார் என்று சொல்லப்படுகிறது. பரமேஸ்வரனின் மெய்க்காவலர்களில் முதன்மை பெற்று விளங்கும் இவர் ஆக்ரோஷத்துடன் காணப்படுகிறார். கையில் அரிவாள் கத்தி ஏந்தி தன்னை நம்பி வந்தவர்களை அரண் போல் நின்று காக்கும் கலியுக கடவுளாக இருக்கின்றார். கலியுகத்தின் ஒருவருக்கு பகை, துன்பம், அவமானம் போன்றவை எப்படியும் வரக்கூடும். இவர்கள் முனீஸ்வரரை வழிபட்டு வந்தால் வந்த துன்பங்கள் எல்லாம் தவிடு பொடியாகும் என்பது நம்பிக்கை. மலேசியா, இலங்கை மற்றும் தென்னிந்திய பகுதிகளில் அதிகம் முனீஸ்வர வழிபாடு இருந்து வந்துள்ளது. கடந்த சில வருடத்தில் இவரின் வழிபாடு மிகவும் பெருகிவிட்டது. முனீஸ்வரர், பாண்டி முனீஸ்வரர், ஏழு முனி, ஜடாமுனி முனீஸ்வரர், கோட்டை முனீஸ்வரர் என்று விதவிதமான பெயர்களில் அழைக்கப்படுகிறார். முனீஸ்வரன் கோவிலில் மந்திரித்து கயிறு வாங்கி வந்து கட்டிக்கொண்டால் பயந்து அழும் குழந்தைகளுக்கு நன்மை உண்டாகும். நம் முன்னோர்களின் நம்பிக்கை. இவரின் அரிவாளில் சொருகப்பட்ட எலுமிச்சையை வாங்கி வந்து பிழிந்து தண்ணீருடன் குடித்தால் பில்லி சூன்யம் விலகும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சக்திகள் வாய்ந்த இந்த முனீஸ்வரருக்கு எலுமிச்சை மாலை கோர்த்து வைத்து அவருக்கு சாற்றி நேர்த்தி கடன் செலுத்துவது வழக்கம். இந்த வகையில் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் அதிகமாக இருந்தால், உங்களுடைய பகைவர்கள் மூலம் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்தால் சனிக்கிழமையில் ராகுகால வேளையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். சனிக்கிழமையில் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான ராகு காலத்தில் முனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள முனீஸ்வரருக்கு நெய் தீபம் போட்டு ஏற்றி வையுங்கள். புதிய அகல் விளக்குகளை நெய்விட்டு இரண்டு தீபங்கள் ஏற்றுங்கள். பின்னர் முனீஸ்வரருக்கு ஐம்பத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு ஆகிய எண்ணிக்கையில் எலுமிச்சை மாலையாக கோர்த்து முனீஸ்வரருக்கு சாற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில் இதை செய்து வர எதிரிகளின் தொல்லை இனி உங்களுக்கு இல்லை என்று நம்புங்கள்.
நமக்கு தொல்லை கொடுத்து வரும் பகைவர்களை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடியவர் முனீஸ்வரர். முனீஸ்வரருக்கு சுருட்டு, நாட்டு சாராயம், ஜவ்வாது, புனுகு ஆகியவற்றை படைத்து ஆடு, கோழி, சேவல் என்று பலியிட்டு பல விதிமுறைகளை உட்பட்டு மிகுந்த பக்தியுடன் வழிபடுவார்கள். சிலர் தங்கள் குல தெய்வமாக இருக்கக்கூடிய முனீஸ்வரருக்கு வீட்டு கொல்லைப்புறத்தில் மரத்தின் அடியில் அர்த்த ஜாமத்தில் இதுபோல அவருக்கு பிடித்தமான பொருட்களை படைத்து பலி கொடுத்து பூஜை செய்து வழிபடுவார்கள். ஒவ்வொரு வருடமும் இதுபோல தொடர்ந்து முனீஸ்வரர் பூஜை செய்து வருபவர்களுக்கு பகைவர்களால் ஒருபோதும் தடை வராது. தொழில் ரீதியாக தொடர் முன்னேற்றங்கள் உண்டாகும். குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியுடன் காணப்படும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.